Hi guys, இன்றைக்கி வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி மார்னிங் எழுந்ததுமே ஃப்ரைடே. இன்றைக்கி வந்து நான் வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் நைட்டே பிளான் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அதை அதில் ரெண்டு காயை எடுத்துகிட்டு நான் இந்த பக்கம் வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்ய ரெடி பண்ணி எல்லாமே பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் மாவு அரைச்சி வச்சுருந்தேன், சூப்பராகவே வந்துருந்தது. நான் என்ன எப்போவுமே மாவு அரைச்சி எடுத்து உடனே ஃப்ரிட்ஜில் வைப்பேன். இன்றைக்கி நைட்டு நான் வந்து செம்ம கிளைமேட் வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குன்னு வெளில வச்சேன். அப்பயும் பார்த்தாக்கா சூப்பராக இருந்துச்சு மாவு. புத்து வெளில போல் அப்படியே எடுத்து அதை வந்து குழிப்பணியாரம் மாதிரி போட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் குஷ்பு இட்லி அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்ட் செய்யலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். குழிப்பணியாரம் போட்டு வச்சுட்டு இதில் வந்து நான் சாம்பார் செஞ்சு வச்சுருந்தேன். அதை நிறைய போட்டு ஊற வச்சுருந்தேன். பசங்க சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து எப்போவுமே நான் வந்து எந்த பழம் வாங்கினாலும் சீக்கிரம் இதாகிடும். இந்த மாதுளம்பழம் மட்டும் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி திட்டி அதை வந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளை பழத்தை வந்து உரித்து கொடுத்துட்டு மாம்பழத்தை கட் பண்ணி வச்சோம். சரி மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே செஞ்சுட்டு பசங்களுக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து மசாலா எக் ரெடி பண்ணணும். அதனால் நான் வந்து மசாலா எக் ரெடி பண்ண வந்தேன். அம்மா வந்து ஊறுகாய் போட்டு கொடுத்துட்டு போனாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த நீ வந்து அப்படியே மாடியில் கொண்டு போய் வச்சிருமா, ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தான் ஞாபகம் இல்லை. அம்மா சொன்ன பே சொன்னதை நம்பிட்டு அப்படியே கொண்டு வச்சிட்டேன். ஏன்னா இங்கே தான் குரங்குங்க நிறையா இருக்குல்ல, ஊறுகாய் கூட விட்டு வைக்காது அப்படின்றத நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். டப்பாவை உடச்சி அதில் இருக்கிற அந்த த உப்பு தண்ணியெல்லாம் வெளில போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இப்போ எடுத்து பார்த்தாக்கா இந்த மாதிரி இருந்தது. சரி வேறு டப்பாவில் போட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு குலுக்கி எடுத்து வச்சாக்கா இன்றைக்கி காலையிலேருந்தே ஏன் வந்து வெயில் வெளியே வருவேன்னுது. இப்போ நான் ரெக்கார்டு பண்ணும்போது டைம் நாலு பதினஞ்சு. இன்றைக்கி மார்னிங்லேருந்து இப்போ வரைக்குமே இருட்டிக்கிட்டு இருக்குது, மழை பெய்யலை. ஸோ அப்படியே எடுத்து இது மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டேன். அந்த தம்பி தான் சொன்னான், அம்மா குரங்கு எடுத்து நிறையா சாப்பிட்ருக்கு போலம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஏதோ ஒன்று போம்மா, கிடச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஊரில் குஷ்பு இட்லின்னு ஒன்று விற்கிது. இத்தனை சைஸில் தான் இட்லி இருக்கும். இதில் சாம்பார் ஊற்றி தருவாங்க. ஸோ அது காலையில் டிஃபனுக்கு போய் கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபா. ஒரு பத்து இட்லி போட்டு கொடுத்தாக்கா ஐம்பது ரூபா. ஸோ அப்படியே முடிச்சுட்டு இங்கே வந்து வெஜிடபிள் பிரியாணி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படியே முட்டை மசாலா முட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த பக்கத்தில் ரெண்டு மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.